ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரவுண்ட் ஒன் எல்லாம் சாய்ஸ் பண்ணி எல்லாம் பண்ண நல்லபடியாக பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்க. அண்ட் கீழே அந்த லைக் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணிடுங்க. And choice filling help full free, பயப்படாதீங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உதவி பண்ணுறேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ் எடுத்துக்கலாம், ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ் எடுத்துக்கலாம். என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுங்களா? சாய்ஸ் லாக்கு நான் அவ்வளோ சொல்லியுமே பண்ணிட்டு இருக்காங்க. சரி, வேரியஸ் ரீசன் சொல்கிறாங்க. என்னெல்லாம் ரீசன் சொல்கிறாங்க? சாய்ஸ் லாக் சாய்ஸ் லாக் வந்து பண்ணுறதுக்கு வேரிய ரீசன் சொல்கிறாங்க. என்னன்னா, சாய்ஸ் லாக் வந்து எங்கள் அப்பா பண்ண சொல்லிட்டாரு, அம்மா பண்ண சொல்லிட்டாங்க. சார் வெளியே மழையாக இருக்குது சார், இன்ட்ரெஸ்ட் தான் போகணும், நான் ஏதோ ஒரு நாள் தான் நான் போயிட்டு வர முடியும். ஒரு நிமிஷம், டே விமல் விமல் மெதுவாக பேசுகிறா. ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே அந்த லைக் பட்டன் போட்டுருங்க. ரவுண்ட் ஒன் எல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருப்பீங்க, நல்லபடியாக பண்ணிட்டு இருப்பீங்க, மெதுவாக பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, சில விஷயங்கள் தவறுதலாக பண்ணுறீங்க. தவறு பண்ணலாம், ஆனால் இப்படி ஒரு தவறு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ கீழே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா choice filling full help free. Round one மாணவர்கள் அனைத்து பேருமே என்கிட்ட டவுட் கேட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க, கால் பண்ணுங்க. ரைட், இப்போ அந்த சாய்ஸ் ஃபில்லிங் லிங்க்கில் நான் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டேங்க. சரிங்களா? ஓப்பன் பண்ணி அந்த ஐடி பாஸ்வேர்டு அடிச்சுலாம் போகும்ல, போயிட்டு உள்ளே போயிட்டேன். இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா, இங்கே பாருங்க, எட்டாவது ரீசன் படிக்கிறேன். Choice lock O T P will be sent only maximum three times. அதாவது உங்களுடைய ஓடிபி சாய்ஸ் லாக் பண்ணும்போது வரும் அந்த ஆறு டிஜிட் நம்பர், அது மூணு டைம் தான் வருமாமா. அது ஒன்று. Kindly request candidate not to play around with the lock choice screen. Lock choice screen வந்து வச்சு நீங்கள் விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. If you execute three times of you you will not be able to lock the choice. It will be auto lock at the end of the deadline. ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா மூணு மூணு தடவை ஓடிபி வர மாதிரிலாம் விளையாண்டுட்டு இருந்தீங்க, லாக் பண்ணாமல் விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா மூணு டைம் ஓடிபி வர மாதிரி பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மூணாவது நாள் வந்து டெட்லைனில் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஓடிபி போட்டு விளையாடாதீங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விட்டுருங்க, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மூணாவது நாள் ஏன் வந்து சாய்ஸ் பண்ணி லாக் பண்ண சொல்கிறேன்னா, நிறைய ரீசன் சொல்கிறாங்க. நான் கிராமத்தில் இருக்கேன், நான் இன்டர்நெட் சென்டர் போகிறதுக்கே எனக்கு டைம் ஆகுது, அங்கே போயிட்டு நான் பண்ணி வச்சதெல்லாம் எவனோ மாற்றிடுவானோன்னு பயமாக இருக்குது, அதனால அதுக்கு பேசாமல் லாக் பண்ணி விட்டால் சேஃப் தானே, எனக்கு உறுதியாக இருக்குது அப்படின்னு. சரி, அவங்க ரீசன்லாம் ஓகே தான். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். லாக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ மனசு மாறி இந்த இடத்துல இது வச்சிருக்கலாமோ, இல்லை அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஐயோ இதுக்கு பதிலாக, அதாவது ஃபோர்த்து காலேஜுக்கு பதிலாக எனக்கு ஃபிஃப்த்து காலேஜ் கிடச்சிருச்சு, ச்சே ஏன்னா டவுன்லோடு போக முடியாதுல்ல, அப்வோர்டு தானே போக முடியும், ச்சே கொஞ்சம் கீழே போயிருக்கலாமோ அப்படின்லாம் தோணும். அதனால் சாய்ஸஸை நல்லா வைங்க, கரெக்டாக வைங்க, யோசித்து லாக் பண்ணுங்கள். கடகடன்னு இன்றைக்கே லாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது அட்லீஸ்ட் நாளைக்கு சாயங்காலமாவது லாக் பண்ணுங்கள். லாக் பண்ணணும்னு துடிக்கிறவங்க.
எனக்கு புரியல. எனக்கு வந்து ஒருத்தவங்க சாய்ஸ் ஃபில்லிங் அனுப்புகிறாங்க, ஆறு சாய்ஸ் வச்சு அனுப்புகிறாங்க, நல்ல கட் ஆஃப் ஆறு சாய்ஸ் வச்சு அனுப்புகிறாங்க. இது இப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு புரியல. Not order தான் வரும். Not order வந்தால் செகண்ட் ரவுண்டில் போய் என்னத்தை கிடைக்கும் உங்களுக்கு? ஃபஸ்ட் ரவுண்டில் எல்லா சீட்டும் முடிஞ்சிடும். செகண்ட் ரவுண்டில் கிடைக்கக்கூடிய கல்லூரிகள், அதாவது நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல், சிவில் போன்ற ட்ரிபிள் போன்ற க கோர்ஸ்கள் இருக்கும். ஏதாவது ஒரு கல்லூரியில் சிஎஸ்சி எடுக்கணும்னு பார்ப்பான். டயர் ஒன் கல்லூரியில் சிஎஸ்சி கிடைக்கிறது கஷ்டம். எனக்கு புரியல நீங்கள் எந்த ஒரு அடிப்படையில் இந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு. சரி, இது கூட அப்புறம் ஒத்துக்கலாம். சிஇஜி கேம்பஸ் வச்சுட்டு எம்ஐடி கேம்பஸ் வச்சுட்டு நாலாவது சாய்ஸாக ஒரு third tier fourth tier college வச்சிங்கன்னா, அதுக்கப்புறம் திரும்ப பிஎஸ்ஜி மாதிரி ஒரு பெரிய காலேஜ் வச்சிங்கன்னா எது லாக் ஆகும்? கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சிஇஜி இல்லாமல் எம்ஐடி இல்லாமல் அந்த நடுவில் இருக்கிற லாக் பண்ணி விட்ரும், கரெக்டுங்களா? ஸோ கம்ப்யூட்டர் வந்து செக் பண்ணி என்ன பண்ணிடும், அந்த சாய்ஸை தூக்கிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணாதீங்க. இந்த தவறுதல்கள் நீக்கிறதுக்காக தான் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணுறதுக்காக தான் ரெண்டு நாள் டைமு, மூணு நாள் டைமு. நீங்கள் ரெண்டாவது நாள் பொறுமையாக எல்லாமே செக் பண்ணிட்டு மூணாவது நாள் காலையில் கூட லாக் பண்ணிக்கோங்க மேனுவலாக. இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக அதை லாக் ஆகட்டும்னு விடுங்க. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் இங்கே வந்து ரீஆர்டர் my choices போய்க்கிறேன். ரீஆர்டர் my choices போயிட்டேன். இங்கே லாக் my சாய்ஸஸ்ன்னு இருக்குது, வச்சு விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. மூணு டைம் மேலே அடிச்சுன்னா ஓடிபி வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓடிபி வராது, டெட்லைனில் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் சாய்ஸஸ் பண்ணிக்கலாம். இப்போது சாய்ஸ் லாக் பண்ணிட்டேங்க சார், கடகடன் போட்டு பண்ணிட்டேன். இது நான் வந்து ஓப்பன் பண்ண முடியுமா? இதுதான் இந்த கொஸ்டின். கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியும். எப்படின்னு பாருங்கள், பயப்படாதீங்க. ஓப்பன் பண்ண என்னால் முடியாது, கண்டிப்பாக டிஎஃப்சி சென்டர் இருக்கவங்களால முடியும். என்னென்னா நீங்கள் இப்போது இது கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படி தான் விளையாடக்கூடாதுங்கிறாங்க. இப்போ ஒரு ஓடிபி சென்ட் ஆகிருக்கும், கண்டிப்பாக இப்படி தான் மூணு டைம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரிங்களா? நானே வந்து அந்த பையன்கிட்ட கேட்டு தான் பண்ணேன், அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஓகேவா? சரி, நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து ஓடிபி அடித்து நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிடும். நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் எதுவுமே கிளிக் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, ஆட் மோர் சாய்ஸ் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் அந்த தேர்டு நாள் தான் டெட்லைன். அந்த தேர்டு நாளுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு அந்த தேர்டு நாள் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஒரு மத்தியானத்துக்குள்ளே போய் நீங்கள் டிஎஃப்சியில் லெட்டர் எழுதி கொடுத்தா சாய்ஸ் லாக் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது இருக்குது, அடிப்படையில் இருக்குது. யாராவது அந்த மாதிரி தவறு பண்ணியிருக்கீங்களா? டக்குன்னு போய் டிஎஃப்சியில் போய் சாய்ஸ் லாக்கை ரிமூவ் பண்ணிடுங்க, ஓகேவா? ஆனால் கரெக்டான எஃபிஷியண்டான ரீசன் சொல்லி ரிமூவ் பண்ண கொஞ்சம் திட்டுவாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு ரிமூவ் பண்ணிடுங்க, ஓகேவா? பயப்படாதீங்க. யாரெல்லாம் தவறுதலாக பண்ணிக்கோங்க, இல்லை நான் ரொம்ப தவறு பண்ணிட்டேன் மூணாவது நாள் கழிஞ்சும் அழுகுறீங்க அப்படின்னா பேசாமல் டிக்ளைன் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்டில் போய் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணுறது? நான் அதான் சொல்ல முடியும். சாய்ஸ் பிள்ளைங்க தப்பாக கொடுத்துட்டு லாக் பண்ணிவிட்டு தவிச்செல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் ரிமூவ் பண்ணுறதுக்கு வழி சொல்லியாச்சு. நீங்கள் தயவு செய்து அது பண்ணிக்கோங்க. சாய்ஸஸை தப்பாக கொடுக்காதீங்க, தயவுசெய்து நிறைய சாய்ஸஸ் கொடுங்க. கண்டமேனி சாய்ஸஸ் பண்ணாதீங்க. தெரிலனா நம்ம சேனலில் எவ்வளோ சேனல்ஸ் போட்டிருக்காங்க, நல்லபடியாக போட்டிருக்காங்க, பார்த்தாவது பண்ணுங்கள். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், சரிங்களா? சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு நம்மளை கூப்பிடுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாக் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா. Thank you.